The Birds and the Monkeys.
காலத்தில் ஒரு காட்டில் ஒரு பெரிய மரம் இருந்தது. அந்த மரத்தில் பல பறவைகள் மகிழ்ச்சியுடன் கூடு கட்டிக் கொண்டிருந்தன. ஒரு நாள் காட்டில் பலத்த மழை பெய்தது. காடு ரொம்ப ஈரமாயிருக்கு. பின்னர் காட்டில் விளையாடிக் கொண்டிருந்த சில குரங்குகள் வந்து ஒரு மரத்தடியில் அமர்ந்து மழையில் நனைந்து நடுங்கின. குரங்குகளைப் பார்த்ததும் பறவைகள் சிரிக்கவும் விளையாட்டுத்தனமாக அவற்றுடன் பேசவும் ஆரம்பித்தன. நாங்கள் மிகவும் சிறியவர்களாக இருந்த போதிலும் எங்கள் அலகுகளால் புல் மற்றும் மரக்கிளைகளைச் சேகரித்து கூடுகளைக் கட்டினோம். எங்களுக்கு இரண்டு கால்கள் மற்றும் கைகள் இருந்தும் வீடுகள் கட்டாததற்காக அவர்கள் எங்களை கேலி செய்தனர். முட்டாள் குரங்குகள் மிகவும் கோபமாக இருந்தன. அவர்கள் மரத்தில் ஏறி பறவைகளின் கூடுகளை அழித்தனர். அவர்கள் இலைகளையும் கிளைகளையும் கிழித்து, கிளைகளைத் துண்டு துண்டாகக் கிழித்து எறிந்தனர். அவை கூடுகளிலிருந்து முட்டைகளை வெளியே எறிந்தன. சில முட்டைகள் உடைந்தன. பறவைக் குஞ்சுகள் பயத்தில் கத்தியது. குரங்குகள் எல்லாவற்றையும் அழித்துவிட்டுச் சென்றுவிட்டன. எல்லா பறவைகளும் தங்கள் கூடுகள் அழிக்கப்பட்டதையும் மரம் அழிக்கப்பட்டதையும் முட்டைகள் உடைந்ததையும் கண்டு மிகவும் வருத்தப்பட்டன. எங்களுக்கு சம்பந்தமில்லாத ஒரு விஷயத்தில் நாங்கள் தேவையில்லாமல் தலையிடுகிறோம் என்று அவர்கள் நினைத்தார்கள். கதையின் நீதி: ஒருபோதும் மற்றவர்களை கேலி செய்யாதீர்கள், அது எதிர்பாராத விளைவுகளுக்கு வழிவகுக்கும்.
Storks and the Turtle.
ஒரு கிராமத்து குளத்தில் இரண்டு நாரைகளும் ஒரு ஆமையும் வசித்து வந்தன. அந்த வருடம் மழை பெய்யாததால் குளத்தில் தண்ணீர் வற்றிவிட்டது. ஒரு நாள் இரண்டு நாரைகள் பறந்து சென்று ஒரு புதிய குளத்தைக் கண்டன. அதில் நிறைய தண்ணீர் இருக்கிறது. நாரைகள் வாழ்ந்த பழைய குளத்திலிருந்து புதிய குளத்திற்குச் செல்வது பற்றி அவர்கள் பேசிக்கொண்டனர். அதைக் கேட்ட ஆமை என்னையும் இங்கிருந்து அழைத்துச் செல்லும்படி கொக்கிடம் கெஞ்சியது. நாரைகள் பரிதாபப்பட்டு ஆமையை தங்களுடன் அழைத்துச் செல்ல ஒப்புக்கொண்டன. ஆனால் எப்படி? ஆமை பறக்காது. நான் அப்படி நடப்பது கூட இல்லை. ஒரு ஆமை மிக மெதுவாக நடக்கும், இல்லையா? இறுதியாக கொக்குகள் ஒரு தந்திரத்தை கொண்டு வந்தன. ஆமை ஒரு குச்சியை இறுக்கமாகப் பிடித்தால் கொக்குகள் குச்சியின் ஒவ்வொரு முனையையும் பிடித்துக்கொண்டு ஒரு புதிய குளத்தை அடையும் வரை அப்படியே பறக்கும் என்று அவர்கள் நினைத்தார்கள். எந்த சூழ்நிலையிலும் நீ விட்டுவிடக்கூடாது. நீ குச்சியை இறுக்கமாக பிடித்துக் கொள்ள வேண்டும். நாரைகள் ஆமையை எச்சரித்தன. ஆமை கூட பரவாயில்லை. மறுநாள் இரண்டு கொக்குகளும் பறக்கத் தொடங்கின. இடையில் ஆமையை சுமந்து சென்றன.
ஆமை ஆரம்பத்தில் குச்சியை இறுக்கமாக பிடித்துக் கொண்டது. ஆனால் சிறிது நேரம் பறந்த பிறகு சில குழந்தைகள் கீழே தரையில் தோன்றினர். குழந்தைகள் இந்தக் காட்சியைக் கண்டு ஆச்சரியத்துடன் பேசிக் கொண்டிருந்தனர். ஒருவருக்கொருவர் அதை சுட்டிக்காட்டினர். இதை கவனித்த ஆமை நாரைகளிடம் சொல்ல முன்னும் பின்னுமாக நகரத் தொடங்கியது. இன்னும் சொல்லப்போனால் ஆமை கீழே விழுந்து உயிரிழந்தது. இறந்த ஆமையை பார்த்து நாரைகள் மிகவும் சோகமாக இருந்தன. கதையின் நீதி: எல்லா விஷயங்களிலும் உற்சாகம் வேலை செய்யாது. பொறுமை மிகவும் முக்கியம்.
Happy Holi! Happy Holi!
ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் ராஜு, ராமு, கிட்டு மற்றும் ராதா மிகவும் நட்பாக இருந்தனர். அவர்கள் அனைவரும் ஒன்றாக விளையாடிக் கொண்டிருந்தபோது ராஜு ராமு மற்றும் ராதாவிடம், நாளை ஹோலி, கிட்டுவின் வீட்டிற்குச் சென்று வண்ணங்களில் நனைப்போம் என்றார். ராமுவும் ராதாவும் ராஜுவிடம், சரி, அதைச் செய்யலாம் என்றார்கள். மறுநாள் மூவரும் கிட்டுவுக்கு எப்படி வண்ணம் தீட்டுவது என்று யோசித்துக் கொண்டிருந்தனர். உடனே ராஜு அவர்களிடம், தான் கிட்டுவின் வீட்டிற்குப் பின்னால் இருப்பேன் என்று சொன்னான். நீங்கள் இருவரும் போய் கிட்டுவை வீட்டை விட்டு வெளியே அழைக்க வேண்டும். கிட்டு வீட்டின் பின்னால் இருந்து வந்தால் நான் கிட்டுவை பிடித்து விடுவேன். பிறகு நாம் அனைவரும் கிட்டுவுக்கு வண்ணம் தீட்டிவிட்டு ஹோலி விளையாட கிராமத்திற்குச் செல்வோம். பிறகு ராமுவும் ராதாவும் ஹோலி தினத்தன்று கிட்டுவின் வீட்டிற்குச் சென்று கத்த ஆரம்பித்தனர். கிட்டு ஜன்னலிலிருந்து அவர்களை பார்த்து, அவங்க எனக்கு வண்ணம் தீட்டுகிறார்கள், அதனால நான் தான் முதலில் அவற்றை வரையணும் என்றான். அவன் வீட்டின் பின்புறத்திலிருந்து சென்றான். வீட்டின் பின்னால் ஒளிந்திருந்த ராஜு கிட்டுவை பிடித்து கத்த ஆரம்பித்தான். உடனே ராமுவும் ராதாவும் போய் கிட்டுவை வண்ணத்தால் பூசினர். பின்னர் எல்லோரும் ஒருவருக்கொருவர் வண்ணம் தீட்டினர். கிட்டுவின் அம்மா எல்லோருக்கும் வண்ணம் தீட்டி ஹோலி பண்டிகையைப் பற்றிச் சொன்னார். பின்னர் எல்லோரும் கிராமத்திற்குச் சென்று தங்கள் சகாக்கள் மற்றும் பெரியவர்களுடன் விளையாட்டுகள் விளையாடியும் பாடியும் ஹோலியை கொண்டாடினர்.
Happy Holi! Happy Holi! Happy Holi!
காலத்தில் ராமாபுரம் என்ற கிராமத்தில் ஒரு ஆடு மேய்ப்பவர் வசித்து வந்தார். அவருக்கு கிட்டு என்ற மகன் இருந்தான். கிட்டு எப்போதும் தங்கள் தந்தையுடன் வேடிக்கையான விளையாட்டுகளை விளையாடுவான். ஒரு நாள் கிட்டுவுக்கு ஒரு யோசனை தோன்றியது. உடனே, அப்பா, அது ஒரு புலி! அப்பா, அது ஒரு புலி என்று கத்தினான்.
விரைவில் அவர்களுடைய தந்தை வந்து அங்கே புலி இல்லை என்பதைக் கண்டார். பின்னர் கிட்டு சத்தமாக சிரித்துவிட்டு, அப்பா, புலி இல்லை, நான் அப்படித்தான் சொன்னேன் என்றான். அவர் அவர்களுடைய தந்தையை அப்படி 2 முறை கிண்டல் செய்தார். கடைசியா ஒரு நாள் ஒரு புலி உண்மையிலேயே ஆடு கூட்டத்துல வந்துடுச்சு. அப்புறம் கிட்டு உடனே பயந்துட்டான். அப்பா, புலி வந்துவிட்டது, அப்பா, புலி வந்துவிட்டதுன்னு கத்த ஆரம்பிச்சான். இந்த தடவை அவங்க அப்பா அவனை நம்பல. அப்புறம் கிட்டு பயந்து ஒரு மரத்துல ஏறி உட்கார்ந்துட்டான். கடைசியில புலி ஒரு ஆட்டை புடிச்சிட்டு போயிடுச்சு. மரத்துல ஏறினதும் அவங்க அப்பா கிட்டுவை பார்த்து என்ன ஆச்சுன்னு கேட்டாரு. அப்புறம் கிட்டு என்ன நடந்ததுன்னு சொன்னான். அப்புறம் அவங்க அப்பா, புலியும் உன்னை காயப்படுத்திடுச்சு, நீ 2 தடவை பொய் சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், அதனாலதான் இந்த தடவை நீ வரவில்லை என்றார். மீண்டும் ஒருபோதும் பொய் சொல்லாதே என்று கூறி கிட்டுவை அவர் கண்டித்தார். கதையின் நீதி: நீங்கள் ஒருமுறை பொய் சொன்னால், ஆபத்தில் இருக்கும்போது உண்மையைச் சொன்னால் யாரும் நம்ப மாட்டார்கள். அதாவது, ஒரு காட்டில் பிம்பி என்ற சிங்கமும் மற்ற விலங்குகளும் வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் பிம்பி காட்டில் ஒரு மரத்தடியில் தூங்கிக் கொண்டிருந்த போது பிட்டு என்ற எலி அதன் மீது ஓடியது. பிம்பி எழுந்து பிட்டுவை பிடித்து, நான் உன்னை சாப்பிடுவேன் என்று கூறுகிறான். அப்போது பிட்டு, ஓ மிருகராஜா, என்னை விட்டுவிடு. என் சிறிய உடலால் உனக்கு பசி இருக்காது. என்னை விட்டு பிரிந்தால் நான் உனக்காக எந்த நாளும் வேலை செய்வேன். அவள் கெஞ்சினாள். பிம்பி பெருமிதத்துடன் சிரித்தாள். என்னை என்ன செய்கிறாய், ஆனால் பத்திரமாகப் போ என்று பிட்டுவிட்டான். சில நாட்களுக்குப் பிறகு பிம்பி ஒரு வேட்டைக்காரன் வைத்த வலையில் சிக்குகிறான். அப்போது பிம்பியின் அருகில் வந்த பிட்டு பிம்பியின் நிலையை பார்த்து உடனடியாக வலையை பற்களால் கடிக்கத் தொடங்கினாள். உடனே பிம்பி வலையிலிருந்து கீழே விழுந்தாள். அப்போது பிம்பி தன் மனதிற்குள் நினைத்துக் கொண்டாள், இந்த சிறு துண்டு எனக்கு என்ன செய்யும்? இன்று என் உயிரைக் காப்பாற்றியது. இனிமேல் நான் எந்த மிருகத்தையும் குறைத்து மதிப்பிட மாட்டேன் என்று யோசிக்காமல் அங்கிருந்து கிளம்பினாள். கதையின் ஒழுக்கம்: யாரையும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். நேரம் வரும்போது ஒவ்வொருவரும் அவரவர் திறனை அறிவார்கள்.
The puppy and the well.
ஒரு கிராமத்தில் ரோசி என்ற நாய் தன் 4 குழந்தைகளுடன் வசதியாக வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் தன் குழந்தைகளுடன் விளையாடிக் கொண்டிருந்தபோது ஒரு கிணற்றை பார்த்தது. ஒரு நாள் நாய்க்குட்டிகள் விளையாடிக் கொண்டிருக்கும்போது கிணற்றுக்கு அருகில் வந்தது. அதில் ஒன்று, குட்டி நாய்க்குட்டி, அம்மா ஏன் என்றாள். இந்த கிணற்றில் என்ன இருக்கிறது என்று பார்க்க மனமில்லாமல் கிணற்றுக்குள் பார்த்தாள். கிணற்றில் தன் நிழலை பார்த்தவள் உள்ளே நிஜமாகவே இன்னொரு நாய்க்குட்டி இருப்பதாக நினைத்து கத்த ஆரம்பித்தாள். கிணற்றுக்குள் இருக்கும் நாயின் பிரதிபலிப்பு அவனைப் போல் கத்துவதை பார்த்து அதை எதிர்த்து போராடத் துள்ளிக் குதித்தான். சிறிது நேரத்திற்குள் நாய் தண்ணீரில் விழுந்து என்னை காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று கத்த ஆரம்பித்தது. குட்டி நாய் தண்ணீரில் விழுந்தது. பரிதாபம், அதை வெளியே எடுத்து காப்பாற்றினார். நாயை காப்பாற்றிய விவசாயிக்கு ரோசி நன்றி தெரிவித்தார். பின்னர் ரோசி தனது குழந்தைகளுடன் விளையாடி ஊருக்குச் சென்றார். கதையின் ஒழுக்கம்: பெரியவர்கள் சொல்வதைக் கேட்க வேண்டும், கேட்கக்கூடாது.
Please subscribe my channel for more videos.